ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்மளுக்கு இப்போது செக் புக்கெல்லாம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அண்ணாமலை வந்து வேலைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ முத்து வந்து நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அவங்களோட கார்லேயே கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரோகிணி வந்து கடைக்கு போயிருக்காங்க. அங்கே மனோஜ் வந்துட்டு சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது நோட்டில் இருக்கிற நோட்டீஸ் எடுத்து பார்க்குறாங்க. என்னது இது, ஜிஎஸ்டி வந்து டேக்ஸ் கட்டலன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே ரோகிணி போயிட்டு மனோஜ் கிட்டே கேட்குறாங்க, என்ன பண்ணியிருக்க நீ, ஜிஎஸ்டி பே பண்ணலன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, நீ அது கூட கேர் பண்ணிக்காம என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ரோகிணி, அது நான் நேர்லேயே போய் பேசலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் எப்படி மறந்தேன்னு தெரியல, மறந்துட்டேன், சாரி ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெரிய பிரச்சனை ஆகிடும், இப்போவே நீங்கள் ஒழுங்காக ஜிஎஸ்டி கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறது வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவே நம்ம நிறைய ஏமாந்து போய் நிற்கிறோம், இப்போ போய் திடீர்னு என்கிட்ட எப்படி அவ்வளோ பணத்தை நான் ரெடி பண்ண முடியும், பார்த்து கட்டிக்கலாம், போய் ஆஃபீஸில் நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கட்டலைன்னா பெரிய பிரச்சனை வந்துடும், இதை வந்ததை என்கிட்டயாச்சும் சொல்லியிருக்கலாம் இல்லை ரோகிணி மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கேட்குறாங்க. ஏதோ நான் மறந்துட்டேன்னு சொல்கிறேன், என்ன மனோஜ் எல்லாத்தையுமே கேர்லெஸ்ஸாக பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு எதுலேயுமே சீரியஸ்னஸ்ஸே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கோப்படுறாங்க. உடனே மனோஜ் வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன ரோகிணி ரொம்ப ஓவராக ஃபோர்ஸாக கத்த ஆரம்பிக்கிறேன், அமைதியாக பேசு, எல்லோரும் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. ஆமாம், இதுக்கு மட்டும் உனக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் செம்மையாக கோப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி லாட்டஸ் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.